என்ன கும்பிடுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரிஜினல் இந்துல என்ன கும்பிடுவீங்க? ஒரிஜினல் இந்து என்ன சாமி கும்பிடுவீங்க?
நாங்கள் வந்து
அதான் என்ன சாமி, என்ன சாமி பேருனா?
பூவாத்தா.
அது இல்ல, அது இல்ல.
மாரியாத்தாவை கும்பிடலாம்.
ஒரிஜினல் இந்து, ஒரிஜினல் இந்து என்ன சாமி கும்பிடுவாங்க தெரியுமா? சொல்லுங்க. யாருக்கும் தெரியல. பாவம், நீங்களாம் கிராமத்துல இருக்கிறீங்க, பாவம். ஆனா கிராமத்துல இருக்கிறவங்க சார்பா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்களாம் பாவமா இருக்கிறீங்க. ஒரிஜினல் இந்து சாமி ஐயர்லாம் என்ன சாமி கும்பிடுறாங்க? ஐயர்லாம் என்ன சாமி கும்பிடுறாங்க சொல்லுங்க. கை கொடுமா, அவங்க கை கொடுங்க. பெரியவர் வெங்கடேஸ்வர பெருமாளை கும்பிடுறவங்க ஐயருங்க தான் கும்பிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நாங்க ஒரே ஒரு சாமி வெங்கடேஸ்வர பெருமாள் சாமி மட்டும் தான் நாங்கள் கும்பிட்டோம். அதே மாதிரி எங்க அப்பா ஐநாரப்பன் கோவில் பூசாரி. இன்னைக்கு எல்லாருமே நாங்க 10 பேர் அண்ணன் தம்பிங்க. நான் தான் 10வது ஆளு. முதல் முதல் இயேசு கிறிஸ்து என்னதான் தொட்டாரு. அதுக்கப்புறம் எங்க வீட்டுல இன்னைக்கு 10 பேர்னா 10 மனைவிங்க. 10 பேருக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்குன்னு பாத்துங்க. எங்க அண்ணனுக்கு 7 ஒய்ஃபு, 24 பிள்ளைங்கள். எத்தனை? ஜோரா கை தட்டுங்க. எங்க அண்ணனுக்கு முன்னாடி 24 பசங்க. உங்க அவங்க அவங்க இருக்குமா அப்படியே? ஓகேவா? அதான் என்னன்னா இப்ப நாங்க எவ்வளவு பேர் குடும்பம்னு பாத்துங்க. ஓகேவா? எங்க அண்ணன் எனக்கு பெரிய ஒருத்தர் இருக்கிறான், 9வது அண்ணன், அவனுக்கு 9 பசங்க. அவ பாத்தீங்களா? எங்க அண்ணனுக்கு 24, என் பெரிய அண்ணனுக்கு எனக்கு லாஸ்ட் என் செகண்ட் 9 பார்க்கலாம் பாத்தீங்களா? அவனுக்கு 9 9 9 பிள்ளைங்க. அப்ப 24 ஒரு 9 எவ்வளவு ஆயிடுச்சு? 38 பசங்க ஆயிடுச்சா? 33 பசங்க ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நாங்க ஒரு 10 பேர் 9 பேர் பாத்துங்க. இவ்வளவு இன்னும் எனக்கு அண்ணன் அக்கா, எங்க அக்காவுக்கு 6 பசங்க, இவ்வளவு பேர் இருக்காங்க. பெரிய குடும்பம் சென்னையில. நாங்க எல்லாருமே பக்கா இந்து குடும்பம். எல்லாம் வெங்கடேஸ்வர பெருமாளை கும்பிடுவோங்க. எங்க அப்பா வந்து அதான் இந்த மாதிரி தல்லாரி தெரியாதாங்களாம். தல்லாரினாக்கா எங்க அவர் மட்டும் தான் அந்த கோயிலுக்கு போவாரு. மீதி பேர் யாரும் உள்ள சேர்க்க மாட்டாங்க, தெரியல. எங்க ஐயாயிரம் கோயில யாரும் சேர்ப்பாங்க? நான் யாருமே சேர்க்க மாட்டாங்க, அவர் மட்டும் தான் சேர்ப்பாங்க. அதனால அவர் மட்டும் அந்த கோயிலுக்கு போட்டு வரலாம் கொள்ளலாம். அப்படி இருந்தவங்க தான் முதல் முதல் ஏசப்பா நான் ஏத்துக்கினேன். இன்னைக்கு எல்லாருமே எங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட இல்லாம ஏசப்பாவை ஏத்துக்கின்னு இன்னைக்கு நான் இந்த கிராமத்துக்கு வந்து இயேசு கிறிஸ்துவை பத்தி நான் சொல்ல வந்துக்கிறேன். அதே மாதிரி எங்க அண்ணன் எல்லாம் ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு இடத்துல போய் என்ன பண்ணுவாங்க, இயேசு கிறிஸ்துவ சொல்றதுக்கோசரம் போய்க்கிறாங்க. எங்க சின்னோண்டு என் பேத்திலாம் பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, என் பேத்தி பார்த்தா 2 வயசு தான். அது காலையில எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல சொல்லு, தாத்தா happy Christmas happy new year சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல எனக்கு என்ன பண்ணு வாய்ஸ் மெசேஜ் போட்டு அனுப்புது. அப்ப 2 வயசுல இருந்து எங்க வீட்டுல இருக்கிற 80-90 வயசு ஆளுங்க மட்டும் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாங்க வேலை செய்யறோம். நீங்களாம் ஏன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுக்கு நல்லா தெளிவா சொல்ல பாருங்க. இயேசு கிறிஸ்துவ ஏன்னா நான் தைரியமா பேசுவேன். ஏன்னா நான் பாரம்பரிய கிறிஸ்டியன் கிடையாது, ஓகேங்களா? நான் பாதியில வந்த கிறிஸ்டியன். அதனால நான் தைரியமா எந்த ஊர்ல எந்த பிரச்சனையும் நெஞ்ச தட்டி நான் சொல்லுவேன். ஏன்னா நான் பயம் கிடையாது எனக்கு, நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் பக்கா இந்துக்கு. ஏன்னா அங்க இருக்கும் போது நாங்களாம் வந்து இவ்வளவு பெரிய குடும்பங்கிற இவ்வளவு ஜனங்களை நாங்களாம் நல்லவங்களா இருக்குமா சொல்லுங்க? யாரா நல்லவங்களா இருக்க முடியுமா?
அப்ப எவ்வளோ? நான் ஓப்பனா சொல்ல பாருங்க, நாங்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றேன், ஒரு பொறுக்கி குடும்பம். அந்த மாதிரி குடும்பத்துல இன்னைக்கு எல்லாருமே ஆண்டவர் எல்லாரையும் டீசெண்டா எங்களை ஆண்டவர் உருவாக்கி வச்சுக்கிறார். எல்லாம் போயிருந்தா எங்கேயோ போயிருப்போம். இன்னைக்கு செத்து போயிருந்தாக்கா நாங்களாம் மறைச்சிருப்போம். சும்மா எனக்கு எவ்வளவு வயசு இருக்கும்? எனக்கு வயசு மட்டும் சொல்லுங்க. சொல்லுமா, எவ்வளவு எனக்கு எவ்வளவு வயசு இருக்கும் சொல்லுங்க. ரைட், அவங்க 50 சொல்லிக்கிறாங்க, நீங்க சொல்லுங்க. 60 வயசு இருக்குமா? ஆமா, இந்த மாதிரி ஆகும்ல.
45 இருக்கும்.
ஆமாங்க, 40 சொல்றாங்க அவங்க. வேற ஓகேவா?
40 இருக்கும்.
இப்ப நான் சொல்றேன் என் வயசு எவ்வளோன்னு 57 வயசு. வசனம் சொல்லு, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை. 57 வயசு யாரா சொல்லுவாங்க எனக்கு? யாரா சொல்லுவாங்களா? நான் இன்னைக்கு கலர் போடாம வந்துட்டேன். அதனால நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க, 50 வயசு தாண்டிங்க. கலர் போடுறதுனா எல்லாம் 28, 30, 32 தான். என் மனைவி போறதுனா என் மனைவி மூஞ்சில கையை பூசி கொண்டு வருவேன். ஏன்னா அவங்க எதுக்கு வயசு சொல்லுவாங்க, அவருக்கு 35, 36 தான் அவர் வயிறு ஏறி அவங்களுக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி என்ன சாட்சியா வச்சுக்கிறார். ஏன் இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு நான் சொல்ல வந்துக்கிறேன்னா, பாருங்க, இயேசு கிறிஸ்து எழுதினா ஒண்ணு பரலோகம் போயிடலாம் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ஆயுசு காலத்தை கூட்டி கொடுப்பார், மூணாவது சரீரத்துல எந்த ஒரு நோய் நொடியும் இருக்காது. இதுதான் இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏத்துங்கன்னு சொல்ற ஒரு காரணம். நான் எங்க கோடம்பாக்கத்துல இருக்கிறேன், அங்கிருந்து மாத்தூர் வந்து மாத்தூர்ல இருந்துட்டு அங்க இயேசு கிறிஸ்துவ சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்க வரேன். இங்க வந்து உங்களுக்கு சொல்ல வந்துக்கிறேன். பாத்தீங்களா? ஏன்னா நான் செத்தனா பரலோகம் போக போறேன். இப்ப நீங்க தைரியமா சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாக்கலாம். நான் செத்தா பரலோகம் போவேன்னு யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்ப ஏன் சொல்ல முடியல? நீங்க ஆண்டவரை ஏத்துக்கல. இப்ப நான் ஏத்துங்கிறேன், ஆண்டவருடைய அன்பை நான் ருசிச்சு நல்லா பார்த்துட்டேன். அதனால என்ன பண்றாக்கா, கரெக்டா நான் இப்ப சொல்றேன், நான் ஏசப்பாவை நான் பரலோகம் போவேன் அப்படின்றேன். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, இங்க பாருங்க, நான் பக்காவா மறுபடியும் சொல்றேன், எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை கண்டிப்பா ஏத்துங்க. அவரை விட்டா வேற யாருமே இந்த உலகத்துல உங்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அடிச்சு சொல்லுவேன் நானு. ஏன்னா அங்கிருந்து வந்துட்டு நான் ஆண்டவருடைய அன்பை ருசிச்சு பார்த்து இனி நான் ஊழியம் பண்ணிருக்கிறேன். ஏன்னா ஆதியிலிருந்தே நான் கிறிஸ்துவ வந்தாக்கா நீங்க அவன் பொய் சொல்றான், அவன் சும்மா அவன் அப்படிதான் கிறிஸ்டின் அவன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நாங்களாம் பக்கா இந்து குடும்பம். 4 வருஷம் சபரிமலை மாலை போட்டு வருகிறேன். ஃபர்ஸ்ட் வருஷம் கடன் வாங்கினா ரெண்டாவது வருஷம் முடியும். ரெண்டாவது வருஷம் 10,000 ரூபாய் கடன் வாங்கினா மூணாவது வருஷம் முடியும். மூணாவது வருஷம் கடன் வாங்கினா நாலாவது வருஷம் முடியும். இந்த மாதிரி தான் கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன். இன்னைக்கு வசனம் சொல்லு, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது இருப்பாய். என்னைக்கு இயேசு கிறிஸ்து நான் ஏற்று வந்தா என் கையில எல்லாம் மோதிரம் போடுங்க, இந்த பாருங்க, கழுத்துல செயின் போடுங்க. உன்னா என்ன என் நகைலாம் பாத்தீங்கன்னா பெருசு பெருசா இருக்கும். எல்லாம் 5 சவரம் மோதிரம், 10 சவரம் செயின் இப்படிதான் போட்டுருப்பேன் நான். ஏன்னா இப்ப பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு கட்டி கொடுக்குது என்னுடைய வேலை. அதான் என்ன பண்ணா இயேசு கிறிஸ்து ஏத்துங்க. நிச்சயமா 3 காரியம் சொல்லுவாங்க. ஒண்ணு மறிச்சிக்கணும், பரலோகம் போகலாம். ரெண்டாவது உங்க சரீரத்துல எந்த ஒரு நோய் நொடி இருக்காது, ஆயுசு காலத்தை ஆண்டவர் கூட்டி கொடுப்பாரு. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏன்னா என் தைரியமா போய் எங்க சொல்லலாம், இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து நான் ஏத்துக்கிறேன், நான் போயிட்டு என் மேல என்னை ஆண்டவருக்காக நான் ஏற்கனவே என் சரீரத்துல பாருங்க, ஒரு நோய் நொடி கூட இல்லைன்னு சொல்லி நீங்க தைரியமா ஓகேங்களா? அதனால நைட்டு தூங்கும் போதெல்லாம் உங்க தேவைக்காக உங்க பிள்ளைங்களுக்காக கூட நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பாட ஆண்டவரே என் பிள்ளைங்களை இந்த மாதிரி இருப்பான், என் கணவர் விற்கிறாரு, என்னுடைய அக்கா விற்கிறது, தம்பி விற்கிறது, தங்கச்சி விற்கிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, உங்க மனசுல என்ன பாரம் இருக்கோ அந்த இந்து கடவுள்கிட்ட போயிட்டு என்னென்னலாம் நீங்க வேண்டீங்களோ அதை ஒரு டைம், ஒரே ஒரு டைம், ஓகேங்களா, இயேசு கிறிஸ்து நோக்கி உங்க மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் சொல்லுங்க. அவர் சொன்னாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாதது உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் அப்படின்றார். அப்புறம் சொன்னாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாம் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்றார். உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் தரேன் அப்படின்றார். பாத்தீங்களா, இதெல்லாம் யார் சொல்ல முடியும்? கூட பிறந்த அப்பா அம்மா சண்டை போந்தா யாருமே சொல்ல முடியாது. ஆனா இயேசு சொல்ல, ஏன்னா என்னை நம்பி வா அப்படின்றார். இவங்க கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடினாங்க, என் ஜனமே மனம் திரும்பு இயேசுவிடம் ஓடி வா அப்படின்னு பாடினாங்க. பாத்தீங்களா, அதுதான் அந்த மனசுல இருக்கிறத இயேசு நோக்கி என்ன பண்ணுங்க, ஒரு வாட்டி என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை நடத்துவார். அப்படி நடத்துனாக்கா ஒரே டைம் இங்க வருமே என்ன வந்து கேட்டுங்க நீங்க. ஓகேங்களா? அல்லேலூயா. ஜோரா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. சோதரா சொல்லுங்க, அல்லேலூயா. ஜோரா ஆண்டவர் நோக்கி கை தட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு ரட்சிப்பின் நாள். கர்த்தர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். உங்க பாரத்துல சுமக்கிறதுக்கோசரம் வந்திருக்கிறார். ஜோரா இயேசுவை கை தட்டுங்க. இயேசுவே எங்க துக்கங்கள்லாம் ஆண்டவரே போக்குங்கப்பா, எங்களை சந்தோஷத்துல நிரப்புங்க ஆண்டவரே. அல்லேலூயா. அவன் சேர்த்து மாப்பியா. அல்லேலூயா. ஓகேவா? எங்களை சந்தோஷத்துல நிரப்புங்க ஆண்டவர் சொல்லி உங்க மனசுல என்ன ஆகுதோ அப்படியே கண்ணை மூடி ஒரு செகண்ட் அப்படியே என்ன பண்ணுங்க, அவர் நோக்கி சொல்லுங்க, ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, இங்க வந்திருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் இயேசுவே உங்களுடைய கரத்துல ஒப்புக்கிறோம்ப்பா. அப்பா தகப்பனே, நீ யாரென்றே தெரியாமல் ஆண்டவரே இங்க இருக்கிற வந்திருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே அப்பா, எல்லா முதியோர்கள், சிறு பிள்ளை முதல் வயதானவர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே நீரே மெய்யான தேவன் என்பதை இந்த தினத்திலே என்னை எந்த நோக்கத்துக்காக இந்த இடத்தில் கொண்டு வந்தீரோ ஆண்டவரே எல்லா ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆண்டவரே இயேசப்பா நீரே மெய்யான இயேசு கிறிஸ்து என்று இவர்களுக்காக பிறந்தீர், இவர் பாவத்துக்காக இறந்தீர், இவர்களுக்காக நீங்க இன்றைக்கு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் என்பதை என் தேவ ஆண்டவரே எல்லாம் அறியட்டும் அப்பா. இயேசுவே ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அல்லேலூயா. சோதர சோதர சோதர. அல்லேலூயா. Praise the Lord.